கைது செய், கைது செய். உத்தியோகத்தர்களுக்கு வேண்டும், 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 வேண்டும்.
கைது செய், கைது செய்.
உத்தியோகத்தருக்கு எதிராக செயற்படும் காரர்களை வேண்டும், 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 வேண்டும்,
கைது செய், கைது செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அரசு உத்தியோகத்தருக்கு எதிராக குற்றம் செய்யும் காரர்களை
கைது செய், கைது செய்.
வேண்டும், வேண்டும், போலீசாரே உங்கள் அவதானிப்பை போலீசாரே நடவடிக்கை எடு. நடவடிக்கை எழுதாதே, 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 எழுதாதே. கைது செய், கைது செய்.
வேண்டும், வேண்டும், தாக்கப்பட்டவருக்கு வேண்டும், வேண்டும்,
நீதி வேண்டும், தாக்கப்பட்டவருக்கு நீதி வேண்டும், தாக்கப்பட்டவருக்கு நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்,
கைது செய். வேண்டும், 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 வேண்டும்.
பாதுகாரு,
பாதுகாரு,
20-12-2024 அன்று கடந்த வெள்ளிக்கிழமை கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த கிராம உத்தியோகத்தர் அவர்களை தாக்கிய காடையர்களை இன்று வரைக்கும் போலீசார் கைது செய்யவில்லை என்பதுடன் இது சம்பந்தமாக 23/12/2024 அன்று மாவட்ட போலீஸ் அத்தியட்சர்கள் மற்றும் அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நாங்கள் எழுத்து மூலமான கோரிக்கையை விடுத்திருந்தோம். ஆனபடியாலும் இன்று வரைக்கும் அவர்கள் கைது செய்யப்படவில்லை. இந்த விடயம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட எங்களுடைய தாய் சங்கத்தின் மூலமாக போலீஸ் மா அதிபருக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம். ஆனாலும் அவர்கள் இன்று சுதந்திரமாக திரிகின்றார்கள். அவர்களுடைய வேலை வந்து அரசகாணியை கொள்ளையடிப்பதும், அது மட்டுமில்லாமல் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களை போலீசார் ஏன் இவ்வாறு பாதுகாக்கணும் என்ற கேள்வி எங்களுக்குள் எழுகின்றது. அரசகாணி அரச வளங்களை பாதுகாக்கும் எங்களை பாதுகாக்காமல் அரசுக்காக நாங்கள் இரவு பகல் வாராமல் 24 மணித்தியாலமும் கடமையாற்றி கொண்டிருக்கின்ற எங்களை புறக்கணிப்பது ஏன் என்ற ஒரு கேள்வியையும் நாங்கள் எழுப்ப விரும்புகின்றோம். ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களும் இந்த இடத்தில் நாங்கள் சுகயீன விடுமுறையை அறிவித்து மற்றும் கவனஈர்ப்பு போராட்டத்தை தற்சமயம் மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நிலையினை தொடர்ந்து செய்யாமல் உடனடியாக கைது செய்து பாதிக்கப்பட்ட எங்களுடைய கிராம உத்தியோகத்தருக்கு நீதியை நிலைநாட்டுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இது தவறும் பட்சத்தில் இந்த நடவடிக்கையானது தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த போலீஸ் திணைக்களத்துக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். எனவே உடனடியாக இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த சம்பவமானது எங்களை பொறுத்தளவில் வருடா வருடம் ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த யுத்த காலத்தின் போது பல்வேறுபட்ட கிராம உத்தியோகத்தர்கள் காணாமலாக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். இதெல்லாம் எங்களை திட்டமிட்டு நடத்துகின்ற ஒரு செயற்பாடு. எனவே இனிவரும் காலம் இவ்வாறான செயற்பாடுகளை செய்யாமல் இந்த கிராம உத்தியோகத்தர்களுடைய பாதுகாப்பை சரியான வகையில் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் நிலையங்களுக்கு எங்களை நாங்கள் போய் சென்று இது சம்பந்தமாக முறைப்பாடு அளிக்கும் போதும் போலீசாரை எங்களை அவமதிப்புக்குள்ளாகின்ற தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. கடந்த சனிக்கிழமை அன்று 21ஆம் தேதி அன்று நாங்கள் வாழைச்சேனை போலீஸ் நிலையம் சென்றிருந்தோம். அங்கும் எங்களுக்குரிய சரியான மதிப்பு, சரியான கௌரவப்படுத்தல் அங்கு நடைபெறவில்லை. எனவே இந்த விடயத்தையும் நாங்கள் இந்த ஊடக வாயிலாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எனவே இது போன்ற பல போலீஸ் நிலையங்களில் கிராம உத்தியோகத்திற்குரிய அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதையும் இந்த ஊடக வாயில் மூலமாக தெரியப்படுத்துவதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் இல்லாமல் கிராம உத்தியோகத்தர்கள் அரச காணிகள், அரச வளங்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களை தடுக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடும் போது அதுக்குரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும், அல்லது அதுக்குரிய ஒரு சிஸ்டத்தை, அதுக்குரிய ஃபார்மாலிட்டி ஒன்றை உருவாக்கி அந்த கிராம உத்தியோகத்திற்குரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என இந்த ஐக்கிய கிராம உத்தியோக சங்கத்தின் செயலாளர் என்ற வகையில் அறிய தருவதுடன் அரச உத்தியோகத்தர்கள் சமூக ஊடகங்களில் பிழையான செய்திகள் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஒரு சம்பந்தப்பட்ட கிராம உத்தியோகத்தர் அல்லது ஒரு அரசு உத்தியோகத்தர் பிழை விடுவாராக இருந்தால் அவரை உடனடியாக பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், மற்றது அமைச்சனுடைய செயலகங்களுக்கு, அமைச்சனுடைய செயலாளர்களுக்கு முறைப்பாடு அளிக்க முடிய சிஸ்டம் இலங்கையில் காணப்படுகின்றது. அவ்வாறு இருந்தும் கூட சமூக ஊடகங்களில் ஒருவரை பற்றி எழுதி மற்ற ஏனைய உத்தியோகத்தருடைய மனங்களை கலங்கடிக்க வேண்டாம். தயவு செய்து இங்கு 345 கிராம உத்தியோகத்தர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றோம். அந்த 345 கிராம உத்தியோகத்தின் குடும்பங்களை குடும்பங்களை கருத்தில் கொண்டு, அவர்களுடைய மனநிலையை கருத்தில் கொண்டு, மனதை நோவடிக்காமல் இந்த சமூக ஊடகங்களில் எழுதுகின்ற செயற்பாடுகளை எழுதுகின்றவர்கள் தயவு செய்து இதனை நிறுத்துமாறு கேட்டுக்கொள்வதுடன், அவ்வாறு அவர்கள் தொடர்ச்சியாக இந்த வேலைகள் ஈடுபடுவார்களாயின் அவர்களுக்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கைக்கு செல்ல தயங்க மாட்டோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.